வணக்கம். எல்லாரும் குரூப் 4 எக்ஸாம் அட்டன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டைம் குரூப் 4 எக்ஸாம் ரொம்பவே டஃப்பாக கேட்டிருந்தாங்க. எதுலேருந்து கேட்டிருந்தாங்கன்னு கூட நமக்கு தெரில. பட் அதெல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, குரூப் 4 எக்ஸாமில் எங்கேருந்தெல்லாம் கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்களோ அந்த சோர்ஸை வச்சு எப்படி குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். சிலபஸை பேஸ் பண்ணி தான் நம்ம படிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நமக்கு பார்ட் சியில் தான் தமிழ் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. இந்த தமிழ் சிலபஸையும் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்காங்க. யூனிட் 1, யூனிட் 2, யூனிட் 3ன்ட்டு இந்த மாதிரி 7 யூனிட்டாக ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. இதில் ஈஸியாக ஸ்கோர் பண்ணுற ஏரியான்றது யூனிட் 5. இதில் வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறனுக்கு 15 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. இந்த யூனிட்டில் இருக்கிற எல்லாத்தையும் ஈஸியாக ஆன்சர் பண்ணிட முடியாது. இந்த யூனிட்டில் எல்லா டாப்பிக்குமே ஈஸியான்னு கேட்டால் கிடையாது. உவமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகள் பொருளறிதல், ஒரு சில கொஷின்ஸ்லாம் இதில் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னே தெரில. நம்ம அதுக்கான சோர்ஸ் எடுத்திருக்கோம். அந்த சோர்ஸ்லேருந்து நம்ம எப்படி படிக்கணும்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த யூனிட்டில் ஃபஸ்ட்டு டாபிக் என்ன? கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். இந்த டாப்பிக்கை பேஸ் பண்ணி நமக்கு குரூப் 4ல் என்ன கொஷின் கேட்டிருந்தாங்கன்றதை பார்ப்போம். இது குரூப் 4 எக்ஸாமில் நேற்று கேட்டிருந்த கொஷின்ஸ். இந்த மாதிரி டைப்பில் கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இந்த பத்தியில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கீழே கொஷின் கேட்குறாங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் ஸ்கோர் பண்ணுற ஏரியா இது. இந்த பத்தியில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். இந்திய விடுதலைக்கு பாடுபட்டவர்களுள் ஒருவர் வ.உ. சிதம்பரனார். வ.உ.சி அவர்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புலமை பெற்றிருந்தார். அவர் வழக்கறிஞர், எழுத்தாளர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர் என்னும் பன்முகத்தன்மை பெற்றிருந்தார். ஆங்கிலேயரின் கப்பல்களுக்கு போட்டியாக உள்நாட்டு இந்திய கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர். 1906ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் நாள் சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். ஸோ என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்ன? வ.உ. சிதம்பரனார். வ.உ.சி சென்னைக்கு செல்லும்போது பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். மேலும் பாரதியார் பாடல்களை விரும்பி கேட்பார். நெக்ஸ்ட் கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க? வ.உ.சி சென்னைக்கு செல்லும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? ஆன்சர் என்ன? பாரதியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், வ.உ.சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுலேயும் ஆன்சர் இருக்கு. எதில் புலமை பெற்றிருந்தார்னு கொடுத்துருக்காங்க, தமிழிலும் ஆங்கிலத்திலும். ஸோ ஆன்சர் என்ன? சி. ஸோ இதிலிருந்தே 3 மார்க் நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு சிலபஸ்லேயே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள் இவற்றை வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன். இது ரிலேட்டடாக குரூப் 4 எக்ஸாமில் என்ன கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா, அரசு சார்ந்த செய்திகள், அதாவது கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஒரு ஸ்கீம்ஸோ ஏதோ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதிலிருந்து கொஷின்ஸ் வந்திருந்தது.
அந்த கொஷின் என்னன்னு பார்க்கலாம். இந்த கொஷினில் பாருங்கள், தமிழ் வளர்ச்சித்துறை கொள்கை விளக்க குறிப்பு 2024 to 25 1.6 கனவு இல்லம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 97வது பிறந்த நாளை முன்னிட்டு கனவு இல்லம் திட்டம் தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டு சாகித்ய அகாதமி ஞானபீட விருது, தொல்காப்பியர் விருது, கலைஞர் மு. கருணாநிதி செம்மொழி தமிழ் விருது தமிழ்நாட்டைச் சேர்ந்தவருக்கு மட்டும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மற்றும் நோபல் பரிசு இலக்கியம் ஆகிய விருதுகளை பெற்ற விருதாளர்களுக்கு 2021 to 2022ஆம் ஆண்டு நிதியாண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின்படி ஒவ்வொரு நிதியாண்டிலும் அதிகபட்சமாக 10 விருதாளர்களுக்கு வீடு வழங்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா, கனவு இல்ல திட்டத்தின் சார்பாக ஒவ்வொரு நிதியாண்டிலும் எத்தனை விருதாளர்களுக்கு இல்லம் வழங்கப்படுகிறது என்பதை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்ன? 10. 10 விருதாளர்களுக்கு வீடு வழங்கப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. So answer D. இந்த டைப்லேயும் இன்னொரு கொஷினும் கேட்டிருக்காங்க. தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் குற்றாலம் நவீன வசதிகளுடன் ரூபாய் 15 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். பெயரை சொல்லும் போதே உற்சாகம் பிறக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையின் அருவிகள் நிறைந்த பகுதி குற்றாலம். தென்காசி மாவட்டத்தில் அமைந்துள்ள தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் மருத்துவ குணம் வாய்ந்த குற்றால அருவிகளில் குளிப்பதற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். சுற்றுலாத்தல மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் குற்றாலத்திற்கு வருகை புரியும் சுற்றுலா பயணிகளுக்கு பல்வேறு வசதிகள் ஏற்படுத்த ரூபாய் 15 கோடி மதிப்பீட்டில் திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்படும். என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா, தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் அருவியை கண்டறிக. இந்த பத்தி ஸ்டார்டிங்லேயும் என்ன கொடுத்துட்ருக்காங்க? தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் குற்றால அருவி அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்ன? Option D. Okay, இப்போ நம்ம சிலபஸில் பார்ட் சியில் இருக்கிற தமிழில் யூனிட் 5ல மட்டும் 5 கொஷின் அந்த கொடுத்துருக்கிற பத்திலேருந்தே நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். 5 மார்க் நமக்கு இதுலேருந்து ஈஸியாகவே கிடச்சிரும். ஸோ நெக்ஸ்ட்டு சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். இந்த 5 கொஷின் போக மீதி 10 கொஷின்ஸ் வருது. அது எந்தெந்த டாப்பிக்லேருந்து வருதுன்னா, உவமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகள் பொருளறிதல், இந்த 3 டாப்பிக்லேருந்தும் வருது. இந்த 3 டாப்பிக்லேருந்து இந்த டைம் கேட்ட கொஷின்ஸ் வந்து டஃப்பாக தான் இருந்துச்சு. இதில் மரபு தொடரின் பொருளறிதலுக்கு 2 கொஷின் கேட்டிருந்தாங்க. 2 கொஷின் கேட்டிருந்தாலும் நமக்கு 8 மரபு தொடர் கொடுத்துருந்தாங்க. 8 மரபு தொடர் கொடுத்து அதை மேட்ச் பண்ணுற மாதிரி கொஷின்ஸ் வந்திருந்தது. இந்த கொஷினில் பாருங்கள், இதில் ஒரு 4 மரபு தொடர் கொடுத்து அதோட மீனிங் என்னன்னு கேட்டிருக்காங்க.
கடன் கழித்தல், கடை விரித்தல், கச்சை கட்டுதல், கக்கல் கரிசல். இந்த 4 மரபு தொடர் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எந்த சோர்ஸ்லேருந்து படிக்கணும்னா மரபு தொடர் அகர வரிசைன்னு சொல்லி தமிழ் பாதுகாப்பு கழகம் ரிலீஸ் பண்ண புக்கில் இருக்குது. இந்த புக்கில் கிட்டத்தட்ட 30 பக்கத்துக்கு மரபு தொடரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு உயிரெழுத்து தொடங்கி உயிரெழுத்தில் இருக்கிற மரபு தொடர்களுக்கான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்துகளுக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க? கா வரிசையில் தான் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருந்தாங்க? கடன் கழித்தல். கடன் கழித்தல் அப்படின்றது எங்கே இருக்குன்னு பாருங்க. மனமின்றி செய்தல். கடன் கழித்தல்னா என்ன? மனமின்றி செய்தல். கடை விரித்தல் அப்படின்றது என்ன? பலர் முன் தன் ஆற்றலை சொல்லுதல். தேர்ட் ஒன் என்ன மரபு தொடர் கேட்டிருந்தாங்க? கச்சை கட்டுதல்னு கேட்டிருந்தாங்க. கட்சி கட்டுதல் அப்படின்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றன் பொருட்டு முரணிற்றல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க? முரண்படுதல் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. கக்கல் கரிசல்னா என்ன? கலங்கல் நீர். ஓகே, இப்போ கொஷினில் பாருங்க, இதோட ஆன்சர் என்ன? கடன் கழித்தல்னா என்ன பார்த்தோம்? மனமின்றி செய்தல். கடை விரித்தல்னா தன் ஆற்றலை சொல்லுதல். கச்சை கட்டுதல்ன்றது முரண்படுதல். கக்கல் கரிசல்ன்றது கலங்கல் நீர். ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். மரபு தொடர் ரிலேட்டடாக தான் இன்னொரு கொஷினும் இருக்குது. இந்த கொஷினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அடரடி படரடி அப்படின்னா என்ன, அதுக்கான மீனிங் என்ன, அகட விகடம் அப்படின்றதுனா என்ன, ஈரோட்டுனா என்ன, கை கூடுதல்னா என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. இது எந்த புக்கில் இருக்குன்னா இதுவும் அதே புக்கில் தான் இருக்குது. அகட விகடம்னா என்ன? தந்திரம், தட்டுமாற்று. அடரடி படரடின்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க? பெருங்குழப்பம். நெக்ஸ்ட் ஈரோட்டுன்றது என்ன கொடுத்துருக்காங்க? உறுதியின்மை. அடுத்து கை கூடுதல். கை கூடுதல்ன்றது சித்தி அடைதல். ஓகே, கொஷினில் மேட்ச் பண்ணுங்க. அடரடி படரடினா என்ன? பெருங்குழப்பம். அகட விகடம்னா தந்திரம். ஈரோட்டுனா உறுதியின்மை. கை கூடுதல்னா சித்தி அடைதல். ஸோ ஆப்ஷன் என்ன? பி. பி தான் ஆன்சர். இந்த மரபு, சாரி, நான் 2 கொஷின்னு சொல்லிட்டேன். மரபு தொடரின் பொருள் கண்டுபிடிக்கிறதுல 3 கொஷின் கேட்டிருக்காங்க. இன்னொரு கொஷின் என்னென்னா, வேலை பிசகு அப்படின்றதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் அதே புக்கில் தான் இருக்குது. கடைசியாக வேலை பிசகு தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கான மீனிங் என்ன? தீய காலம். ஸோ மரபு தொடரின் பொருள் அறிதலில் மொத்தம் 3 கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த 30 பக்கத்தை நம்ம படித்தோன்னா 3 கொஷின் ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இந்த மரபு தொடர்ன்ற டாப்பிக்கை நம்ம படிக்கணும்னா இது சோர்ஸ் வந்து என்ன? மரபு தொடர் அகர வரிசைன்ற புக்கில் இருக்குது. இந்த மரபு தொடர் அகர வரிசையில் மொத்தம் 30 பேஜஸை படித்தாதான் நம்ம இந்த 2 கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியும்.
இந்த மரபு தொடர்களை நம்ம ஞாபகத்தில் வச்சுருக்கணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த புக்கில் இருக்கிற மரபு தொடர்கள்லாம் நீங்களாக புக்கில் இருக்கிறத பார்த்தா அப்படியே எழுதி வைங்க. உங்களோட காப்பியை திருப்பி திருப்பி ரீகால் பண்ணியே பாருங்கள். இன்றைக்கி நம்ம மரபு தொடர்க்கான பொருளறிதலை பார்த்துட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க, அதுக்கான சோர்ஸ் என்ன, நம்ம எப்படி குரூப் 2 எக்ஸாமுக்கு தயாராகுது அப்படின்றத மட்டும் நம்ம டெய்லி பார்ப்போம். ஏன் நம்ம ஒவ்வொருதுக்கும் வேறு வேறு சோர்ஸை தேடி போகிறோன்னா, ஏன்னா ஸ்கூல் புக்ஸ்லேருந்து மேக்ஸிமம் கொஷின்ஸ் வரல. குரூப் 4 எக்ஸாம்லேயே ஸ்கூல் புக்ஸ்லேருந்து கொஷின் வரல அப்படின்னா குரூப் 2 எக்ஸாமுக்கு கண்டிப்பாக ஸ்கூல் புக்கை மட்டும் நம்ம படிச்சுட்டு போனால் போதாது. ஸோ அதனால் அதர் சோர்ஸில் இருக்கிறதையும் நம்ம படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டாபிக் பார்ப்போம்.